அண்மை செய்தி. இசையமைப்பாளரும் நடிகருமான G V Prakash தனது மனைவியை பிரிந்தது அடுத்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அது குறித்து மீண்டும் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். இது குறித்து கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைப்பில் இருக்கிறார். பேசுவோம். செந்தில் ராஜா, அவர் தன்னுடைய பதிவில் என்ன சொல்லியிருக்கிறார், விவரங்கள்?
ஜெனிஃபர், இசையமைப்பாளரும் நடிகருமான G V Prakash தன்னுடைய மனைவியை பிரிவதாக நேற்று முன்தினம் இரவு சைந்தவி மற்றும் G V Prakash ஆகியோர் ஒரு மனதாக அறிவித்திருந்தனர். ஒரே நேரத்தில் தங்களுடைய பிரிவை அறிவித்திருந்தனர். இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டன. குறிப்பாக நடிகர் G V பிரகாஷிற்கு சில நடிகைகளோடு தொடர்பு இருக்கிறது என்பது உள்ளிட்ட தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் தான் தற்போது மீண்டும் ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக தான் ஒரு பிரபலம் என்பதன் காரணமாகத்தான் தன் மீது இது போன்ற விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. தங்களுடைய முடிவு என்பது இரு தரப்பில் இரு தரப்பு குடும்பத்தினரும் பேசி எடுத்த முடிவுதான் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தங்களுடைய தன்னுடைய நண்பர்கள் அனைவருக்குமே தெரியும். ஒரு பிரபலம் என்பதால் அவர்களுடைய வாழ்க்கையில் நுழைத்து தரம் தாழ்ந்து ஒரு விமர்சனங்களை, இது போன்ற விமர்சனங்களை முன்வைக்கின்றனர் என்ற விமர்சனத்தையும் தன்னுடைய கருத்தையும் அறிக்கை மூலமாக பதிவு செய்திருக்கிறார் ஜெனிஃபர்.
விவரங்களை அளித்ததற்கு நன்றி செந்தில் ராஜா.